A I என்கிற செயற்கை நுண்ணறிவு அண்மை காலமாகவே ஏஐ பத்தின பல விஷயங்களை நம்மளால கேட்க முடியுது, பார்க்க முடியுது. என்னதான் தொழில்நுட்பத்தின் காரணமா பல வளர்ச்சிகள் நடந்தாலும் அதே சமயம் பேரலா பல ஆபத்துகளும் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை.
எங்கும் ஏஐ, எதிலும் ஏஐ என்ற நிலை உருவாகி வரும் நிலையில் உணர்ச்சிகளும் உணர்வுகளும் இல்லாத ஏஐ எந்த அளவிற்கு பாதுகாப்பானது என்றும் அவற்றை எப்படி கையாள வேண்டும் என்றும் விளக்குகிறார் தொழில்நுட்ப எழுத்தாளர் cybersimha.
அவங்க ஏஐ உண்மைன்னு நம்புகிறாங்க. அதில் வரக்கூடிய பிரச்சனை இது. அப்போ என்னென்னா, ஏஐ பற்றி பெரியவர்களுக்கு ட்ரைனிங் தேவைப்படுது. பசங்களுக்கு எப்படி ஏஐயை பயிற்சி கொடுக்கணும்? ஏஐ சேட்பாட் கிட்ட பேசும்போது அது சேட்பாட், அது மனிதர்களோட டேட்டா வச்சு தான் பேசுது, அது உண்மை கிடையாது, நீங்கள் சொன்ன மாதிரி அதுக்கு உணர்வு கிடையாது அப்படின்றத நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அதனால் ஏஐ நம்ம எப்படி கையாளுறோன்றது ரொம்ப முக்கியம்.
ஏஐ உடைய வளர்ச்சியுடனே சேர்ந்து எதிர்கால தலைமுறையினருடைய வேலை வாய்ப்புகளும் கேள்விக்குறியாதான் இருந்து வருது. நிஜமாவே தொழில்நுட்பம் வளர வளர வேலை வாய்ப்புகள் குறையுமா?
நிச்சயமாக ஏஐனால வேலைகள் பறிபோகும். ஆனால் என்னென்னா, என்ன மாதிரி வேலை வரி பறிபோகும்ன்றது ஒரு விவாதம் இருக்குது. அதை விட முக்கியம் என்னென்னா, ஏஐனால புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும்.
ஓகே.
அப்போ இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி ஏஐ மனிதர்களோட எல்லா வேலையும் ப பறிச்சிடுமானா நிச்சயமாக கிடையாது. மனிதர்கள் செய்யக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து ஏஐயால் செய்ய முடியாது.
வளர்ச்சியுடனே ஏஐயினால் பல ஆபத்துகளும் உருவாகி கொண்டு வருகிறது. இதற்கு என்னதான் தீர்வு?
மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, ஏஐயை வந்து மிஸ்யூஸ் பண்ணலாம்.
ம்.
ஸோ மோசடி நபர்கள் அல்லது விஷமத்தனம் கொண்டவர்கள், தீய எண்ணம் கொண்டவர்கள் வந்து ஏஐ வச்சு இப்போ இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி பொய்யான வீடியோ, ஆபாசமான வீடியோ இதெல்லாம் உருவாக்குறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏற்கனவே பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது நிச்சயமாக மிகப்பெரிய பிரச்சனை. அது அதை எப்படி எதிர்கொள்கிறதுன்றது தான் இப்போ நம் காலத்து கேள்வியாக இருக்குது.
தொழில்நுட்ப வளர்ச்சியால நன்மை தீமைன்னு இரண்டு பாதைகள் உருவானாலும் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது மனிதர்களாகிய நம்முடைய கையில தான் இருக்கு. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிறதுக்கேற்ப தொழில்நுட்பத்தையும் நம்மளுடைய தேவைக்கு ஏற்ப அளவோடு பயன்படுத்தினால் யாவும் நலமாகத்தான் இருக்கும். இதே போல வேறு பயனுள்ள தகவலோடு சந்திப்போம். வசந்த் செய்திகளுக்காக மஞ்சுளா கோவிந்தன்.